புரியுதா என்ன சொல்றது? வாழ்ந்தாகணும். பிறந்துட்டோன்னா ஆகணும். அந்த வலி துக்கம்லாம் வந்திருக்கும் வாழ்க்கையில். நினச்சி நினச்சி அழுதா லாபம் உண்டா? அப்பா அழுன்றேன் நான். என்ன பண்ணேன் லாபங்குதுன்னா இப்போ பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் அழுதுன்னா பிரயோஜனம். புரியுதா? அழுதா கூட அதில் ஒரு லாபம் பார்க்க முடியுமான்னு பாரு. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண் உயடா தாண்டவ கோனே. ஏன்னா லாபங்குதா? நடந்ததை நினச்சி பார்த்தா மனம் வலிக்கிறதை மட்டும்தான் செய்யுது. தீயினால் சுட்ட பின் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட ஓடுது. நானும் சொல்கிறேன், அதை விட அசிங்கமாக திட்டிக்கோ, உனக்கு என்ன தகுதி இது, அவனுக்கெல்லாம் பெரிய மாதிரி நினச்சிருந்து குடிச்சிட்டு அங்கே போய் நம்ம அடி வாங்கி வந்துருமே, நமக்கு நியாயமா? அதுவே வாழ தெரியாத புறம்புகளை அதை விட வாழ்ந்து காட்டுவேன். எப்படி? ஆ வலியும் ரணத்தையும் வச்சுன்னு எப்படி ஆகணும்? அடிப்பட்ட இடம் அடிப்பட்ட இடங்குது இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும் தெரியுமா உங்களுக்கு? தீப்பட்ட காயம் இருக்குது இல்லை, அந்த இடத்துல திரும்ப கத்தி வச்சு எப்படி வச்சு அறக்க முடியாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சராசரி தோலை விட இப்போ பஞ்சர் போட்ட இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, அது மாதிரி பாதிக்கப்பட்ட இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். திருக்குறளில் தவம்னு ஒரு திருக்குறளில் ஒரு அதிகாரம் அதில் சொன்னாங்க, சுட சுட ஒளிரும் தங்கம். தங்கங்குது இல்லை, சுட சுடன்னா ஆகுமா, பல் பல்னு ஆயிடுமா. அது மாதிரி தவம் செய்கிறாருல்ல, அவர் பிரச்சனை வர வர என்ன ஆகிடுவாரான், பலசாலி ஆகினே இருப்பார். பிரச்சனையை கொடுங்கடா பலசாலி ஆகட்டும்னு. கொட்டுடா கொட்டு, என்ன என்ன பண்ண கொட்டு, அப்போ தான் உன் விரலில் இருக்கிற வே வேகம் வேகம் எனக்கு திருப்பி அடிப்பேன்ல, அப்போ என்ன பண்ண முடியாது உன்னால்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த பூமியோ இந்த உலகமோ இந்த சமூகமோ தன்னை அறிவாளின்னு சொல்லி உனக்கு எவ்வளோ காயம் கொடுத்தாலும் நீ அதை விட மேலானவன் காட்ட வேண்டியது வேலை யாருது? யாருதியா? வாழ்ந்து காட்டணும். என்ன பண்ணணும்? வாழ்ந்து காட்டணும். நீ என்ன பெரிய ஆள், உன்னெல்லாம் நான் மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணுமா ஆ அப்படின்னாங்க ஒருத்தர். என்ன ஆமாம், நீங்கள் தான் பெரிய ஆள், வாங்க எங்கன்னா. அதே ஆள், நீ எல்லாம் ஒரு ஆள், உன்னைன்னா மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணுமான்னு சொன்ன ஒரு ஆளுக்குறாங்கல்ல, அவங்க திரும்பி வந்து என்ன பண்ணாங்க, நீங்கள் தான் ஆள், என்ன பண்ணலாம்? புரிஞ்சுச்சா? வாழ்ந்து காட்டுறதுக்கான சந்தர்ப்பமா, வீழ்ந்து போகிறதுக்கான சந்தர்ப்பமா? ஒரு பிரச்சனை வரமா சாபமா? சொல்லியா? வரும், இன்னும் பெருசாகும், இன்னும் சிறப்பாக இரு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு?